வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் இன்று முதல் குறைப்பு. அனுர அரசை விட எழுபத்தி ஏழு ஆண்டுகால சாபம் மேலானது வஜிர அபேவர்தன பகிரங்கம். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வில் புதிய நடைமுறைகள் எண்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் செலவு. மாவை சேனாதிராஜாவிற்கு கட்சிகளின் கொடி போர்க்கப்பட்டு அஞ்சலி. நேரில் அஞ்சலி செலுத்தவுள்ள ஜனாதிபதி அனுர. வவுனியாவில் வெள்ளத்தினால் பாதிப்படைந்த விவசாயிகளுக்கு நட்டஈடு. அரசியலில் அதிக காலம் நீடிக்க விருப்பமில்லை அர்ச்சுனா எம்பி அதிரடி அறிவிப்பு. கிளிநொச்சி இந்துபுரத்தில் அறுபத்தி ஐந்து குடும்பங்களின் காணிகளை வீடுகளுடன் அபகரிக்க முயற்சி ரவிகரன் எம்பி எடுத்த நடவடிக்கை. இந்தோனேசியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படவுள்ள தேங்காய்கள். பாராளுமன்றை அண்மித்த பகுதியில் விபச்சார விடுதிகள் சுற்றிவளைப்பில் சிக்கிய முப்பத்தி மூன்று பேர். கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தொடர்ந்தும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பென விரிவான செய்திகள். லங்கா சதோச நிறுவனம் சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது.
இதன்படி இருநூற்றி முப்பது ரூபாவாக இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு ஒரு கிலோ வெங்காயத்தின் விலை இருநூற்றி இருபது ரூபாவாகவும் நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவாக இருந்து ஒரு கிலோ கோதுமை மாவின் விலை நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாவாகவும் ஒரு கிலோ வெள்ளை வெங்காயத்தின் விலை நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாவாகவும் இருநூற்றி நாற்பது ரூபாவாக இருந்த சீனி இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இருநூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவாக இருந்து சிவப்பு பருப்பு கிலோ ஒன்றின் விலை இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாகவும் இருநூற்றி பத்து ரூபாவாக இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு சிவப்பு பருப்பு கிலோ ஒன்றின் விலை இருநூற்றி ஒன்பது ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் நாடளாவிய ரீதியில் உள்ள சதோச விற்பனை நிலையங்களில் இந்த தள்ளுபடியை பெற்றுக்கொள்ள முடியும் என முகவர் நிலையம் குறிப்பிட்டுள்ளது.
மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு அரசாங்கத்தை பேசி பயனில்லை, வாக்காளர்களே பிழையான தீர்மானத்தை எடுத்துவிட்டார்கள் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
கடந்த மூன்று மாத காலங்களில் மக்கள் பிரச்சினைகளுக்கு இந்த அரசாங்கத்திடம் தீர்வு இல்லை என்பது நிரூபணம் ஆகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மக்களின் ஆணையை வலுப்படுத்துவோம் என்ற துணைப்பொருளில் காலியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாங்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்த அரசாங்கத்திற்கு ஆட்சியை ஒப்படைக்க வேண்டாம் என மக்களிடம் கோரிய போதிலும் மக்கள் அதனை உதாசீனம் செய்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் எழுபத்தி ஏழு ஆண்டுகால சாபம் என்ற பிரச்சாரத்தினூடாக ஆட்சியை பிடித்ததாகவும் தற்பொழுது அரசாங்கத்தை விட எழுபத்தி ஏழு ஆண்டுகால சாபம் மேலானது என அவர் தெரிவித்துள்ளார்.
எழுபத்தி ஏழு ஆண்டு சாபத்தின் போது நூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட தேங்காய் தற்பொழுது முன்னூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த அரசாங்கம் ஆட்சி காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவும் இருந்தார், குரங்குகளும் இருந்தன, பிரதான அரிசி ஆலை உரிமையாளர்களும் இருந்தனர். இவ்வாறான ஒரு நிலையில் நாட்டில் தேங்காயும் மக்கள் பாவனைக்கு அரிசியும் காணப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் வஜிர சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த ஆண்டு எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கான செலவு எண்பத்தி ஏழு மில்லியன் ரூபாவாக இருக்கும் என பொது நிர்வாகம், மாகாண சபைக்குழு மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் உள்ளக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
சுதந்திர தின விழாவில் கலந்து கொள்ளும் விருந்தினர்கள் மற்றும் பிற குழுக்களுக்காக கட்டப்படும் குடிசைகளை அரசு தொழிற்சாலையிலிருந்து பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் இதற்கு முப்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் கிடங்குகளிலிருந்து இரும்பு குழாய்கள் மற்றும் பிற உபகரணங்கள் குடிசைகள் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகின்றது. கடந்த ஆண்டு நடைபெற்ற சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு ரூபாய் இருநூறு மில்லியன் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டது. இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்திற்கு அழைக்கப்பட்ட விருந்தினர்களின் எண்ணிக்கையும் குறைவாகவே உள்ளது. இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்காக நிறுத்தப்பட்டுள்ள ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை ஐம்பது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் விமான கண்காட்சி இருக்காது என்றும் அமைச்சக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சுதந்திர தின விழா நடைபெறும் பகுதியில் தேசிய கொடியை ஏற்றி ஒரே ஒரு ஹெலிகாப்டர் மட்டுமே பறக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டங்களின் போது ராணுவ வாகனங்கள், பீரங்கி வாகனங்கள் போன்றவை அணிவகுத்து செல்லப்படாது என்றும் படைப்பிரிவு அணிவகுப்புகளுக்கு பதிலாக ராணுவத்தினரால் ஒரு அணிவகுப்பும் காவல்துறையினரால் ஒரு அணிவகுப்பும் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. அண்மையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவிற்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு டாங்கிகள் கொண்டு வரப்பட்டன. மேலும் ஒவ்வொரு டாங்கிக்கும் எரிபொருளுக்காக நான்கு லட்சம் ரூபாவிற்கு மேல் செலவிடப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்திற்காக சுதந்திர தின நினைவு இதழ் அச்சிடப்படாது என்றும் கூறப்படுகிறது. இந்த ஆண்டு சுதந்திர தின விழா பொதுமக்களின் பங்கேற்புடன் எளிமையாகவும் புனிதமாகவும் நடைபெறும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது.
இன்று காலை மாவை சேனாதிராஜாவின் பூதவுடலுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய உறுப்பினர்களால் இலங்கை தமிழரசுக் கட்சியின் கொடி போர்க்கப்பட்டு மதிப்பளிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் பூதவுடலுக்கு யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதர் சாய் முரளி அஞ்சலி செலுத்தியுள்ளார். அத்தோடு அரசியல் பிரமுகர்கள், வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அத்தோடு மத தலைவர்கள், கட்சி உறுப்பினர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்து மாவை சேனாதிராஜா சிகிச்சை பலனின்றி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் நேற்றிரவு உயிரிழந்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த மாவை சேனாதிராஜாவுக்கு ஜனாதிபதி anurakumaradissanayake நேரில் சென்று அஞ்சலி செலுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உடல் நலக்குறைவினால் நேற்றிரவு உயிரிழந்த மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ள ஜனாதிபதி anurakumaradissanayake மாவை சேனாதிராஜாவின் வீட்டிற்கு சென்று அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்துவார் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இதற்கான முன்னேற்பாடுகளில் பாதுகாப்பு வட்டாரங்கள் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை anurakumaradissanayake மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பொதுமக்கள் சந்திப்பு என சில நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக நாளை யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளார். இதேவேளை அறவழி போராட்டம், சிறைவாசம் என தனது ஐந்து தசாப்த கால அரசியல் பயணத்தில் தமிழ் மக்களுக்காக குரல் எழுப்பி வந்து மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழ் மக்களுக்கு பேரிழப்பாகும் என கடத்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவு தொடர்பில் அவர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் கூறப்பட்டுள்ளதாவது: அநீதிக்கு எதிராகவும் நீதிக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காகவும் துணிந்து குரல் கொடுத்த மாவை சேனாதிராஜா ஜேவிபியின் ஸ்தாபகர் தோழர் ரோகண விஜயவீரவின் போராட்டங்களை கூட நேர்கொண்டு பார்வையுடன் அவதானித்தனர். ஆட்சியாளர்களின் அடக்குமுறைக்கு எதிராக ஜேவிபியின் அணுகுமுறை தொடர்பில் ஆதரவு போக்கை கடைபிடித்தவர். ஐந்து தசாப்த கால அரசியல் பயணத்தின் போது மக்களின் பிரச்சினைகளுக்கு முன்னுரிமை அளித்து செயல்பட்டு அரசியல்வாதியாவார். மாவை அண்ணன் மறைந்தாலும் மக்களுக்காக அவர் எதிர்பார்த்தவற்றை நிச்சயம் நாம் செய்வோம். மாவை சேனாதிராஜா அவர்களின் பிரிவால் துயருற்றிருக்கும் அன்னாரின் குடும்பத்தார், ஆதரவாளர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னாரின் ஆத்மா இளைப்பாற இறைவனை பிரார்த்திக்கின்றேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
வவுனியா மாவட்டத்தில் வெள்ளத்தினால் பாதிப்படைந்த விவசாயிகளுக்கு பதினாறு தசம் எண்ணூற்றி பதினேழு மில்லியன் ரூபாய் நட்ட ஈட்டினை வழங்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கமநல அபிவிருத்தி உதவி ஆணையாளர் க விமலரூபன் தெரிவித்தார்.
கடந்த வருடம் நவம்பர் மாதம் வெள்ளத்தினால் நெற்பயிர்கள் பாதிப்புக்குள்ளான விவசாயிகளுக்கான நட்டஈடு இன்றைய தினம் கமநல காப்புறுதி சபையினூடாக பொலனறுவை, முல்லைத்தீவு, திருகோணமலை மற்றும் வவுனியா மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கப்படவுள்ளது. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு தசம் இரண்டு ஏக்கர் அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இப்பாதிப்பிற்காக ஆயிரத்தி நூற்றி அறுபது விவசாயிகளுக்கு பதினாறு புள்ளி எண்ணூற்றி பதினேழு மில்லியன் ரூபாய் நட்டஈடு வழங்கப்படவுள்ளது. குறித்த நட்டஈடானது அடுத்த மாதம் முதலாம் வாரத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வவுனியா மாவட்டத்தில் அறுபதாயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி ஒரு ஏக்கரில் பெரும்போக நெற்செய்கை முன்னெடுக்கப்பட்டதுடன் இவ்வருடம் நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் ஆயிரத்தி நூற்றி அறுபது ஏக்கர் அழிவடைந்துள்ளதாகவும் அதற்கான மதிப்பீட்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார்.
அரசியலில் அதிக காலம் நீடிக்க எதிர்பார்க்கவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார்.
நேற்று அனுராதபுரத்தில் வைத்து சிங்கள ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த அரசியல் கலாச்சாரத்தின் மீது எனக்கு எந்த அனுதாபமும் இல்லை. நான் இதுவரை யாருக்கும் வாக்களித்ததில்லை. தற்போது மக்களுக்கான அரசியலில் ஈடுபட்டுள்ளேன். நீண்ட காலம் அரசியலில் நீடிக்கப் போவதில்லை. இருக்கும் வரை நேர்மையாக செயற்படவுள்ளேன். அரசியல் என்பது எனக்கு பிடிக்காத ஒரு துறை என தெரிவித்தார். இதேவேளை கடந்த சில தினங்களுக்கு அனுராதபுரத்தில் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சாவச்சேரி பகுதியில் வைத்து அனுராதபுரம் காவல்துறையினரால் அர்ஜுனா கைது செய்யப்பட்டார். பின்னர் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டார்.
நாட்டில் தற்போது இரத்த புற்றுநோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர்கள் நான்கு பேர் மாத்திரமே உள்ளனர். இந்த துறை சார்ந்த உயர் கல்விக்காக வெளிநாடு சென்றுள்ள வைத்தியர் மீள நாடு திரும்புவதற்கான வாய்ப்பு குறைவாகவே உள்ளதுடன் இவ்வாறு ஒன்பது விசேட வைத்திய நிபுணர்களை இந்த நாடு இழந்துள்ளதாக தேசிய புற்றுநோய் வைத்தியசாலையின் இரத்த புற்றுநோய் மற்றும் இரத்த அணுக்கள் மாற்று விசேட வைத்திய நிபுணர் புத்திக சோமவர்த்தன தெரிவித்தார். இத்துறை சார்ந்த உயர்கல்விக்காக வெளிநாடு சென்றுள்ள வைத்தியர்கள் மீள நாடு திரும்புவதற்கான வாய்ப்பு குறைவாகவே உள்ளதுடன் இவ்வாறு ஒன்பது விசேட வைத்திய நிபுணர்களை இந்த நாடு இழந்துள்ளதாக தேசிய புற்றுநோய் வைத்தியசாலையின் இரத்த புற்றுநோய் மற்றும் இரத்த அணுக்கள் மாற்று விசேட வைத்திய நிபுணர் புத்திக சோமவர்த்தன தெரிவித்தார். அத்தோடு சமூகத்தில் உள்ள ஐந்து பேரில் ஒருவருக்கு தன் வாழ்நாளில் புற்றுநோய் ஏற்படக்கூடிய அபாயம் நிலவுவதுடன் பன்னிரண்டு பெண்களில் ஒருவரும் ஒன்பது ஆண்களில் ஒருவரும் புற்றுநோயால் உயிரிழக்க நேரிடலாம் என அண்மைய ஆய்வு ஒன்றில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உலகளாவிய ரீதியில் இருபது மில்லியன் புதிய புற்றுநோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஆகும்போது சுமார் முப்பத்தி ஐந்து மில்லியன் புதிய புற்றுநோயாளர்கள் அடையாளம் காணப்படுவார்கள் என உலக சுகாதார ஸ்தாபனம் எதிர்வு கூறியுள்ளது. அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய தொற்றா நோய்களின் பட்டியலில் புற்றுநோய் இரண்டாவதாக தரப்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் ஐம்பது வயதுக்கும் குறைந்த புதிய புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதோடு அவ்வயதினரிடையே உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையும் இருபத்தி ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இவ்வாறு உலகளாவிய ரீதியில் வருடாந்தம் சுமார் பத்து மில்லியன் பேர் உயிரிழக்கின்றனர். மாறிவரும் வாழ்க்கை நடைமுறை, உணவு பழக்க வழக்கங்கள், மதுபாவனை, புகைத்தல் போன்ற காரணங்களினால் பலர் புற்றுநோய்க்கு ஆளாகுகின்றனர். நாட்டில் தற்போது புற்றுநோயாளர்களுக்கு அதிநவீன கதிர்வீச்சு சிகிச்சைகள் மற்றும் அறுவை சிகிச்சைகள் என்பன உயர்தரமான முறையில் வழங்கப்படுகிறது. புற்றுநோயாளர்களுக்கு தேவையான அத்தியாவசிய மருந்துகளை வைத்தியசாலைகளுக்கு பெற்றுத் தருவது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு புற்றுநோய் விசேட வைத்திய நிபுணர்கள் சுகாதார அமைச்சிடம் கோரிக்கை விடுத்திருந்தோம். எதிர்வரும் காலங்களில் நாட்டின் பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சு அத்தியாவசிய மருந்துகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கின்றோம் என்றார்.
கிளிநொச்சி மாவட்டத்திற்குரிய கனகாம்பிகை குளத்தின் ஒதுக்கீட்டு காணிகள் என தெரிவித்து முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட எல்லை கிராமங்களில் ஒன்றான இந்துபுரம் கிராமத்தில் உள்ள மக்களின் தனியார் உறுதி மற்றும் அரசு உத்தரவு பத்திரங்கள் வழங்கப்பட்ட காணிகள் மக்கள் குடியிருக்கின்ற வீடுகளுடன் அபகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளன.
இந்த நிலையில் இந்துபுரம் கிராமத்திற்கு நேரடியாக சென்ற வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இந்த அபகரிப்பு முயற்சி தொடர்பில் ஆராய்ந்ததுடன் நீர்ப்பாசன திணைக்களத்தின் இந்த அடாவடி செயற்பாட்டிற்கு தனது கடுமையான கண்டனங்களையும் தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட இந்துபுரம் கிராமத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு மக்கள் குடியேறி வசித்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு இந்துபுரம் கிராம மக்களின் காணிகளுக்கு அரச காணி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நில அளவை படிவங்கள் காணவில்லை என தெரிவித்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் மீண்டும் இந்துபுரம் கிராம மக்களின் காணிகள் அளவீடு செய்யப்பட்டு காணி அனுமதி பத்திரங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் பிற்பாடு குளத்திற்குரிய ஒதுக்கீட்டு காணிகள் அளவீடு செய்யப்பட்டு அவற்றுக்கு முறையாக எல்லைக்கற்கள் இடப்பட்டதுடன் மக்களின் காணிகளும் அளவீடு செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்ட அரசு காணி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதுடன் அதன் பிற்பாடு தனியார் உறுதி பத்திரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. இவ்வாறு முறையாக அளவீடுகள் மேற்கொள்ளப்பட்டு மக்களிடம் பகிர்ந்தளிக்கப்பட்ட தனியார் உறுதி மற்றும் அரச காணி அனுமதி பத்திரங்கள் உள்ள காணிகளையே கிளிநொச்சி நீர்ப்பாசன திணைக்களம் மீண்டும் அளவீடு செய்து எல்லை கற்களை இட்டு இவ்வாறு அபகரிக்க முயற்சி மேற்கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் அரச காணி அனுமதி பத்திரம் மற்றும் தனியார் உறுதி பத்திரம் உள்ள அறுபத்தி ஐந்து குடும்பங்களின் காணிகள் மக்கள் குடியிருக்கின்ற வீடுகளுடன் நீர்ப்பாசன திணைக்களத்தால் ஆக்கிரமிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்வாறான சூழலில் அந்த பகுதி மக்களின் முறைப்பாட்டிற்கமைய இந்துபுரம் கிராமத்திற்கு சென்ற வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நிலைமைகள் குறித்து ஆராய்ந்ததுடன் நீர்ப்பாசன திணைக்களத்தின் குறித்த அடாவடி செயற்பாட்டிற்கு தனது கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டார்.
நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் பற்றாக்குறையை சமாளிப்பதற்கு இந்தோனேசியாவிலிருந்து தேங்காய் உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கந்துனெத்தி மற்றும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் கே வி சவந்த வித்யாரத்ன ஆகியோர் இணைந்து இந்த வாரம் தேங்காய் இறக்குமதி தொடர்பான கூட்டு அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பிக்க இருந்தனர். எனினும் தேங்காய் இறக்குமதி தொடர்பான மீள்பரிசீலனையின் காரணமாக அந்த முயற்சி ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்தோனேசியாவிலிருந்து தேங்காய் உற்பத்தி பொருட்களான தேங்காய் தூள் மற்றும் தேங்காய் பால் என்பவற்றை இறக்குமதி செய்யும் அமைச்சரவை அனுமதி பத்திரம் இருப்பதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஆய்வின்படி தேங்காய் உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்ய இந்தோனேசியா பொருத்தமான நாடு என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தேவையை பொறுத்து குறித்த தேங்காய் உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்ய உற்பத்தியாளர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார்.
பாராளுமன்றத்தை அண்மித்த பகுதிகளில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த ஆறு விபச்சார விடுதிகளிலிருந்து இருபத்தி இரண்டு பெண்கள் உட்பட முப்பத்தி மூன்று பேர் நேற்று புதன்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக தலங்கம போலீசார் தெரிவித்தனர்.
தலங்கம போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த மூவரும் சட்டவிரோத மதுபானத்துடன் ஒருவரும் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவரும் ஆயிரத்து நானூற்றி இருபத்தி ஐந்து வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாராளுமன்றத்தை அண்மித்த பகுதிகளில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக இயங்கி வரும் மசாஜ் நிலையங்களை சுற்றி வளைத்த போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் மீள் நிர்மாணம் செய்யப்பட்ட அதிதீவிர சிசு பராமரிப்பு சிகிச்சை பிரிவு இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது.
பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை அத்தியட்சகர் தலைமையில் இன்று காலை ஒன்பது மணியளவில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு குறித்த சிசு அதிதீவிர சிகிச்சை பிரிவை திறந்து வைத்தார். இச்சிகிச்சை பிரிவானது இலங்கையில் உள்ள வைத்தியசாலைகளினுள் மிகப்பெரிய கட்டட வசதிகளுடன் கூடிய தாய்மார்களும் தங்கியிருக்கக்கூடிய அதிசொகுசு சேவைகளை கொண்ட கட்டடமாகும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
புத்தளம் நுரைச்சோலை மாம்புரி பிரதேசத்தில் உள்ள உடற்பயிற்சி நிலையம் ஒன்றிற்கு அருகில் வாழ்வெட்டுக்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் காயமடைந்துள்ளதாக நுரைச்சோலை போலீசார் தெரிவித்தனர்.
மாம்புரி பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருவதாவது, மாம்புரி பிரதேசத்தில் உள்ள உடற்பயிற்சி நிலையத்திற்கு அருகில் சென்ற சந்தேக நபர்கள் சிலர் அங்கிருந்த மூன்று நபர்களை வாளால் வெட்டி காயப்படுத்தியுள்ளனர். காயமடைந்தவர்கள் புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பட்டதாரிகளுக்கு பட்டதாரி ஆசிரியர் நியமனம் வழங்கும் நிகழ்வு இன்று வியாழக்கிழமை திருகோணமலை உவர்மலை விவேகானந்தா கல்லூரி என கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டி பரீட்சை நடத்தப்பட்டு அதிலிருந்து ஆயிரம் பேர் நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். இதன்போது நேர்முக பரீட்சையிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேருக்கே ஆசிரியர் நியமனங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இதில் அம்பாறை மாவட்டத்திலிருந்து சிங்கள மொழி மூலம் முப்பத்தி நான்கு பேரும், தமிழ் மொழி மூலம் அறுபத்தி ஒரு பேரும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் மொழி மூலம் தொன்னூற்றி நான்கு பேரும், திருகோணமலை மாவட்டத்தில் சிங்கள மொழி மூலம் பத்தொன்பது பேரும், தமிழ் மொழி மூலம் நாற்பத்தி இரண்டு பேருக்குமாக மொத்தம் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேருக்கான ஆசிரியர் நியமனங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. ஆசிரியர் நியமனம் வழங்கும் நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால ரத்னசேகர, வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, கிழக்கு மாகாண பிரதம செயலாளர், கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் உள்ளிட்ட பலரும் கலந்து சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.